Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம தைக்க போகிறோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி தைச்சதெல்லாம் வந்து பிசுறு தெரியாமல் தைக்கிறதுக்காக சொல்லுவேன். இப்போ வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு பார்த்து தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கழுத்து மட்டும் நம்ம தைச்சிட்டு பிசுறு தெரியாமல் மடிச்சுக்கிறோம். ஏன்னா டிசைன் வைக்கிறதுக்காக பின்பக்க அளவில் கழுத்து இப்போ நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ஷோல்டர்லேருந்து தைச்சி மறுபடியும் நான் இந்த ப தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி கழுத்தை தைச்சிட்டு நம்ம இந்த மீதம் இருக்க துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம், அந்த கழுத்தில் இருக்கிறத. ஏன்னா நான் லைனிங் வந்து கட் பண்ணியிருந்தேன், அப்புறம் மெயின் கிளாத்தில் வந்து நான் கட் பண்ணாமல் இருந்தேன் பாருங்கள். இப்போ நான் அதை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மடிச்சுக்கிறணும். மடிச்சுட்டு நம்ம ஊசியடை தையல் மாதிரி ஒரு தையல் போட்டுக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு பிசுரெல்லாம் உள்ற போயிருக்கும். டிசைன் வச்சு தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி தைக்கிறது. இப்போ நம்ம பின்பக்க அளவு தைச்சிக்கிட்டோம். இதை வந்து லைனிங் வந்து இப்போ எல்லா பக்கமும் நம்ம தையல் போட்டுக்கிறோம். ஏன்னா இது அப்படியே பிசுரோட தான் நம்ம தையல் போடுறோம். ஏன்னா ஓவர்லாக் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கை பக்கம் போட்டு இப்போ ஷோல்டர் போட்டிருக்கோம். திருப்பி நம்ம கை பக்கமும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி தைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிறலாம். என்ன கூட குறைச்சி வருதுன்னெலாம் நினைக்க வேண்டியதில்லை. இந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம இப்போ வெட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வெட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பின்பக்கம், அதாவது பின்பக்க அளவுக்கு வந்து நம்ம அந்த அளவு ப்ளவுஸோட அளவை வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம இடுப்பு பட்டியை போட்டுக்கிறோம். இப்போ நான் பட்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பட்டி போட்டுக்கிட்டு அளவு ப்ளவுஸை வச்சு அளந்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட இருக்கா, நம்ம ஷோல்டரில் அந்த பிசுரோட நம்ம தச்சு பெரட்டிக்கிறணும். அதுக்கப்புறம் இப்போ பின்பக்கத்தை தைச்சிக்கிட்டோம். முன்பக்கத்துக்கானதை வந்து அப்படியே நம்ம தைக்கிறோம் பாருங்கள். தைச்சிக்கிட்டு இறக்கத்துலேருந்து கையளவை தைச்சி ஷோல்டர் தைச்சி மறுபடியும் கையளவை தைச்சி கழுத்தை தைச்சிக்கிட்டோம். இது மாதிரி தைச்சி நம்ம ப்ளவுஸ் வந்து இப்போ ஏன் இப்படி நான் உங்களுக்கு தைச்சிற தைக்கிறத சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னாடி வந்து தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம தைப்போம். இப்போ நம்ம அந்த பிசுரோடையே தைச்சிக்கிறோம். தைச்சிட்டு நம்ம அந்த கப் சைஸ்க்கு வந்து மூணு டாட் போடுவோம் இல்லையா, அந்த டாட்டும் நம்ம போட்டுக்கிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து முன்பக்கமும் நம்ம தைச்சிக்கிட்டோம். இது வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சில் வந்து நம்ம அளவு வச்சு ரெண்டே முக்கால் வச்சாலே போதும். இது எதுக்கு வைக்கிறோன்னா நம்ம டிசைனுக்காக, பின்பக்க ரவுண்டு நெக்கு டிசைனுக்காக இது மாதிரி கட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இது மாதிரி சம்சா மாடலில் நம்ம மடித்து தைச்சிக்கிறோம். இப்போ நான் அது மாதிரி தான் தைச்சிக்கிறேன் பாருங்கள். நான் மடிக்கிறத பாருங்கள் எப்படி மடிக்கிறேன்னு. இது மாதிரி மடித்து ரெண்டாவது அந்த சம்சா மாடல் தைச்சதை ரெண்டாவது இது மாதிரி மடித்து நம்ம தைச்சிக்கிறணும். தைச்சிக்கிட்டோம்னா நம்ம அந்த டிசைன் வச்சு தைக்கும்போது நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம பின்பக்க அளவுக்கு கழுத்துக்கு டிசைன் தைச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ இப்போ நம்ம ஃபுல்லாக தைச்சிட்டோம். இதை தைச்சிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து ஒரு லேஸு, அதை புடவையில வந்து இருக்கிற மாதிரி நம்ம அந்த புடவை கலருக்கான லேஸ் வந்து நான் வந்து கோல்டு கலர் வச்சு தைச்சிக்கிறேன்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம இப்போ அது மே ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த பிசுரெல்லாம் தெரியாது. இப்படி தச்சுட்டு மேலே அந்த லேஸ் வச்சு நம்ம தைக்கும்போது நல்லாயிருக்கும். ரெண்டு தையல் போட்டுக்கிறணும். லேஸு ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஊசியோட தையல் மாதிரி போட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு தையலும் போட்டுக்கிறணும். இப்போ பின்பக்கத்துக்கு நான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பின்பக்க கழுத்து நம்மளுக்கு டிசைனும் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து என்ன செய்கிறோன்னா நம்ம அழகுக்காக கோல்டு மணி அதை வச்சு நம்ம ஒரு ஊசியில் நூலை கோர்த்துக்கிட்டு, இப்போ நான் நீடில் காட்டுறேன் பாருங்கள், இதில் கோர்த்துக்கிட்டு இது மாதிரி கட்டிக்கிறணும். இப்படி கட்டும்போது நம்மளுக்கு டிசைன் வந்து நல்லாவே இருக்கும், போடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம புடவையும் ஜாக்கெட்டும் லைனிங் வெட்டினோம் இல்லையா, லைனிங் ப்ளவுஸ் வந்து வெட்டி தச்சுக்கிட்டோம் பாருங்கள்.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. லைனிங் ப்ளவுஸ் வந்து இது மாதிரி தைச்சா கற்றுக்கிறவங்க நல்லா ஈஸியாக கற்றுக்கிறலாம். நம்மளுக்கு இப்போ ப்ளவுஸும் வந்து நல்லா டிசைனாகவும் கிடைக்கும்.
நல்லா கை பாருங்கள், கையும் தைச்சாச்சு. அது மாதிரி கழுத்துக்கும் நம்ம டிசைன் வச்சு மணி வச்சு தைச்சிக்கிட்டோம்.
நான் அது மாதிரி தான் கைக்கும் அது மாதிரி மணி வச்சுக்கிட்டேன், கழுத்துக்கும் வச்சுக்கிட்டேன், கைக்கும் லேஸ் வச்சு தைச்சிக்கிட்டேன், கோல்டு கலர் லேஸு.
அதே மாதிரி இந்த கையும் தைச்சாச்சு. லைனிங் கொடுத்து நம்ம தச்சுக்கிட்டோம்.
இப்போ ஜாக்கெட் நம்மளுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு.
இது வந்து பேக் பக்கம் பின்பக்க கழுத்து டிசைன் இது.
இப்போ இந்த புடவையோட ஜாக்கெட் வச்சு பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இந்த ஃபோட்டோ பாருங்க. இப்போ இந்த புடவையும் இந்த ஜாக்கெட்டும் நம்மளுக்கு தைச்சாச்சு. புடவையும் நம்ம ஓரம் அடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம். சூப்பராக நம்ம ஒரு லைனிங் ப்ளவுஸு தைச்சிட்டோம் பாருங்கள். கஸ்டமர் வந்தால் நம்ம கொடுத்துட வேண்டியது.